இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் நீதி தலைவர்கள் 6ஆம் அதிகாரம் 14ஆம் திருவசனம். ஆண்டவர் அவர் பக்கம் திரும்பி, உன்னுடைய இதே ஆற்றலுடன் செல்வாய், மீதியானியர் கையிலிருந்து இஸ்ரவேலை நீ விடுவிப்பாய், உன்னை அனுப்புவது நான் அல்லவா? இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித ஜான் யூத்ஸ் மறை பணியாளரிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி ஜெபித்துக் கொள்வோம். இன்றைய நாளில் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் அனுசரிப்போர் அனைவருக்காகவும் நம் Rosary Prayers குடும்பத்தார் சார்பாக ஆசிர்வாதங்களை, இறை துணையை உரித்தாக்குகின்றேன். அதோடு மட்டுமல்லாமல் தங்களுக்கு பிரியமானவர்களின் இழப்பில் தனிமையில் வாடும் நண்பர்களுக்கும் இறையேசுவின் ஆறுதல் அன்னை மரியின் போர்வைக்குள் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றும் ஜெபிக்கின்றேன். இன்று ஆகஸ்ட் மாதம் 19ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. நண்பர்களே, இன்று இயேசு உங்களோடு பேச நேரம் கொடுத்தீர்களா? தினமும் என் ஜெப நேரத்தில் இயேசு வசனத்தை கொண்டு என்னோடு பேசுவதை என்னால் உணர முடியும். என் ஆன்மாவிற்கு அது தெரியும். கரெக்டாக அந்த நேரத்தை நாம் தினமும் காலையிலும் மாலையிலும் இரவிலும் கண்டுபிடித்து இயேசுவிற்கு என்று நாம் கொடுக்க வேண்டும். எதை பற்றி அன்றைய நாளில் நான் சிந்தித்து கொண்டிருக்கின்றேனோ அந்த காரியத்தில் நான் செயல்பட ஏதுவாக இருக்கும்படி எனக்கு இயேசு வசனத்தை கொண்டு என்னோடு பேசுவார், வழிகாட்டுவார். வருடா வருடம் இதையேதான் என்னோடு அனுதினமும் இயேசு செய்து கொண்டு வருகிறார். நீங்களும் தனி ஜெபம் செய்யும் போது இப்படியாக முயற்சித்து பாருங்களேன். இயேசு உங்களோடு பேசுவதை, வசனத்தின் மூலம் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று உணர்த்துவதை உங்களால் புரிந்து கொள்ள வேண்டும். அது மிக மிக அவசியம் நண்பர்களே. இந்த வீழ்ந்து போன உலகில், த ஃபாலன் வேர்ல்ட், இதில் ஒவ்வொரு நாளும் நாம் வாழ நமக்கு இயேசுவின் துணை வேண்டும், அன்னை மரியின் பரிந்துரை வேண்டும். இவை இல்லாமல் நம்மால் வாழ முடியாது. நம்மை மேற்கொண்டு விடுவான் சத்துரு மிக ஈஸியாக. அதற்கு நாம் வழிவகை வகுக்க கூடாது நண்பர்களே. சரி, இன்றைய முதல் வாசகத்தில் கிதியோனிடம் ஆண்டவர் பேசுகிறார். கிதியோன் அவன் ஓர் அடிமை. அவன் குடும்பமும் மீதியானியரிடம் அடிமைப்பட்டு கிடக்கிறது. அவன் ஆனால் வலிமை மிக்கவன். ஆண்டவர் அவனிடம் கூறுகிறார், உன்னுடைய ஆற்றலுடன் நீ மீதியானியரிடம் சென்று இஸ்ரவேலை விடுவி.
என்று கூறுகிறார். உடனே கிதியோன், நானே அடிமை, கைவிடப்பட்டவன், என் குடும்பமும் நலிவுற்று இருக்கின்றது, என் தந்தை வீட்டிலேயே நான் தான் சிறியவன், நான் எப்படி இதையெல்லாம் செய்ய முடியும் ஆண்டவரே என்று மறுமொழியாக ஆண்டவரிடம் கேட்டபோது ஆண்டவர் கூறுகிறார், உன்னை அனுப்புவது நான் அல்லவா என்று, நீ விடுவிப்பாய் என்கிறார். நான் உன்னோடு இருப்பதால் தனி ஒரு ஆளாக நீ செல்வாய் கிதியோன், நீ வெல்வாய். உடனே கிதியோன், ஆண்டவர் பார்வையில் எனக்கு தயவு கிடைத்துள்ளது என்று கூறி மகிழ்ந்து பலி செலுத்தினானாம். இதைத்தான் இன்றைய வசனத்தில் கேட்டோம். ஆண்டவர் அவர் பக்கம் திரும்பி, உன்னுடைய இதே ஆற்றலுடன் செல்வாய், மீதியானியர் கையிலிருந்து இஸ்ரவேலை நீ விடுவிப்பாய், உன்னை அனுப்புவது நான் அல்லவா என்னும் வசனம். நண்பர்களே, கிதியோனைப் போல ஓர் கட்டப்பட்ட சூழ்நிலையில் இன்று நீங்கள் ஏதோ ஒன்று இல்லாமல் நலிவுற்ற நிலையில் இருக்கலாம். என்னால் இதை சாதிக்க முடியுமா? வழி பிறக்குமா? என் சுற்றத்தார் குடும்பத்தார் மத்தியில் நான் தான் ஏழையாக இருக்கின்றேன், எனக்கு உதவுவதற்கு யாரும் இல்லை, என் வாழ்க்கை எப்படி மாறும் என்று சோர்வாய் காணப்படலாம். இந்த வசனத்தை மனதில் நிறுத்தி செபியுங்கள். மற்றும் ஒரு முறை கேட்கலாமா? உன்னை அனுப்புவது நான், நீ விடுவிப்பாய், யாரும் உனக்கு உதவி செய்ய வேண்டாம், தனி ஒரு ஆளாக நீ வெல்வாய் என்று ஆண்டவரே என்று உங்களிடம் கூறுகிறார். நிச்சயம் கிதியோனுக்கு கிடைத்தது போல ஆண்டவர் பார்வையில் இன்று உங்களுக்கும் தயவு கிடைக்கும். நம்புங்கள், விசுவாசியுங்கள், காரியத்தை எடுத்து செய்யுங்கள், துவங்குங்கள். ஆண்டவர் உங்களோடு இருப்பார். கிதியோனைப் போல நீங்களும் அகமகிழ்ந்து நன்றி பலி செலுத்துவீர்கள். செபிக்கலாமா? இயேசுவே, ஆண்டவராம் நீர் உரைப்பதை இன்று நான் கேட்டேன். உமது மக்களாகிய எங்களுக்கு இன்று நீர் நிறைவாழ்வை வாக்களிக்கின்றீர். நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. நல்லதையே நீர் அருள்வீர். நல் விளைவை எங்கள் உழைப்பு தரும்படி செய்யும். கருணை காட்டும். எங்கள் நீதி எங்கள் முன் செல்லட்டும். துணை செய்யும். இந்த நாள் முழுவதும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி பேச வேண்டும், எப்படி காரியத்தை நடப்பிக்க வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுத்தாரும். கிதியோனுடன் இருந்தது போல எங்களுடனும் இருந்து வெற்றி தாரும் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.